Dhanush படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. Dhanush ஓட மேனேஜர் வந்து அதை நடிக்கணும்னா dhanush கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
Dhanush ஓட மேனேஜர் வந்து என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து dhanush கேட்டார், எதுக்குன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. ஒருவேளை இவங்கெல்லாம் வந்து ஒரு விளம்பரத்துக்காக இதை சொல்கிறாங்களான்னு கூட ஒரு சில நேரங்களில் டவுட் வருது. Hema Committy வந்தபோது சார், அந்த Hema Committy வேணும்னு சொல்லி பேசுனதை விட இது எதுக்குன்னு பேசின நடிகைகள் தான் இங்கே நிறைய. இனிமேல் இந்த பெண் பித்தர்கள் வந்து அது யார் வேணால் இருக்கட்டும், அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். சினிமானா ஒரு இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறீங்க, அங்கே எப்படி நடந்துக்கணும்? Tamil Cinema இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து ஷூட்டிங் வந்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போக முடியுமா? கற்போட போக முடியுமா? கேரண்டியா?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். சொல்லுங்கள்.
சார், சமீபத்தில் நடிகை மான்யா அவர்கள் ஒரு செய்தியை மக்களுக்கு தெரிவித்தாங்க. Dhanush படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. Dhanush ஓட மேனேஜர் வந்து அதை நடிக்கணும்னா dhanush கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். இந்த சினிமா துறையில் எப்பவுமே ஒரு பேச்சு வரும், அட்ஜஸ்ட்மெண்ட். நடிகைகள் குறிப்பிட்ட பல நடிகைகளும் இப்போ சமீப காலமாக அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய பேசியிருக்காங்க, வாய் திறந்து பேசியிருக்காங்க. சில பேர் அது கவுண்டரும் கொடுத்துருக்காங்க, எதிர்வினையும் ஆற்றிருக்காங்க. இந்த மான்யா பற்றி என்ன நினைக்கிறேன் சார் முதல்ல? ஏன்னா இன்றைக்கு அதே மான்யா வேற ஒரு கருத்தும் தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து Dhanush ஓட மேனேஜர் வந்து என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்காகனா இந்த மாதிரி வந்து dhanush கேட்டார், அதாவது அவருக்காக பேசலை Dhanushக்காக பேசினார், எதுக்குன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக அப்படின்னு சொல்லி பேசினார். அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்ன கேட்டேன்னா வந்து அவர் கேட்கல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேரை சொல்லி கூட வந்து கேட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்லிப் ஆகுறாங்க, மழுப்புறாங்க.
மழுப்பல் பேச்சு அது.
அதனால தெரியுது சரிங்களா.
ம்
ஆனால் dhanush கேட்டாரா இல்லையா நமக்கு தெரியாது. இப்போ Dhanushன்னு சொன்னாலே வந்து சார் அது ரொம்ப தப்பான ஒரு விஷயந்தான் நான் பார்க்குறேன். ஒன்று ரெண்டு நடந்திருக்கலாம், அதுக்காக dhanush வந்து ரொம்ப புனிதமான்ற இந்த விஷயத்தில் நான் பார்க்கல. பெண்கள் விஷயத்திலேயே வந்து நம்ம யாருக்கும் நம்ம சர்டிஃபிகேட் பண்ணவே முடியாதுன்னு வச்சுங்களேன், சரிங்களா. நமக்கு நாமளே சர்டிஃபிகேட் கொடுத்துக்க முடியும், அது வந்து கிளியர். அது சரி, அந்த விஷயத்தில் நமக்கு ஒன்றும் அந்த தடுமாற்றம்லாம் கிடையாது, உறுதியாக நிற்கிறோம், சரிங்களா. ஆனால் இன்னொரு மனிதரை வந்து நம்ம வந்து இந்த விஷயத்தில் நம்ம சொல்ல முடியாது. அது நடந்த சினிமாவில் அதுவும் குறிப்பாக வந்து கேட்டால் இந்த மாதிரியான ஒரு கவர்ச்சியான நடிகைகள் கூட வந்து வலம் வரும்போது யாராவது ஸ்லிப் ஆனாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போ நடுவில் கூட திடீர்னு ஒரு செய்தி வந்து விஜய் சேதுபதி கூட வந்து ஒரு நடிகை வந்து குற்றம் சாட்டினாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த நடிகை வந்து அப்படியே விட்ரா பண்ணது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே சேம் இதே சம்பவம் தான் இங்கேயும் நடந்திருக்கு. விஜய் சேதுபதி மேலே ஒரு நடிகை வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அந்த செய்தி வைரலான உடனே விஜய் சேதுபதி தரப்பில் நிறைய வந்து ஊடகங்களில் பேசி இந்த செய்தியை வந்து நீங்கள் வந்து டெலீட் பண்ணுங்கன்ற மாதிரிலாம் சில மிரட்டல்கள்லாம் வந்ததாக கூட நம்மக்கிட்ட சொன்னாங்க. இப்போ வந்து அதுக்கப்புறம் அவங்க விட்ரா பண்ணிட்டாங்க. அந்த நடிகை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். விட்ரா இல்லை, ஆஃப் ஆகிட்டாங்க. இப்போ இந்த மானியாவும் வந்து கேட்டால் முதல்ல வந்து dhanush பற்றி இப்போ ஒருவேளை இவங்கெல்லாம் வந்து ஒரு விளம்பரத்துக்காக இதை சொல்கிறாங்களான்னு கூட ஒரு சில நேரங்களில் டவுட் வருது. ஆனால் அதே சமயத்தில் யாருமே பேசாமையும் போகக்கூடாதுல்ல.
ம்
யாராவது தனக்கு பாதிப்பு வருதுன்னு கேட்டால் அவங்க வந்து துணிச்சலாக இந்த மாதிரி வந்து சொன்னால் தானே வந்து இந்த குற்றம் நடக்காமல் இருக்கும், அப்படி ஒரு பார்வை இருக்குது. ஆனால் சொல்லிட்டு வந்து இந்த பல்ட்டி அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது பண்ணக்கூடாது. ஒன்ஸ் சொல்லியாச்சுன்னா சொல்லியாச்சு, என்ன நடந்ததோ அதை மட்டும் சொல்லிட்டீங்க, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிற மாதிரி அவர் கேட்கல, அவர் சார்பாக இவர் கேட்டார், இதுனா வந்து பெருமாள் சுண்டலா சார், இது இது ஒரு கை நீட்டிட்டு அப்படியே இன்னொரு கை நீட்டுறதுக்கு இது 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 வந்து அவருக்குங்க, இது எனக்குங்க, நான் சொல்கிறதுக்கு இல்லை சொல்கிறேன். நான் எப்போவுமே வந்து ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் வந்து சொல்லியாச்சுன்னா அதில் நிற்கணும். நீங்கள் குற்றச்சாட்டு தான் நீங்கள் சொல்லிங்க. dhanush கேட்டாருன்னு dhanush சார்பாக மேனேஜர் பேசுனாருன்னா அது அவர் தான் பேசுனாரா இல்லை அவருக்காக இது வந்து இவர் பேசுனாரா அப்படின்றத ஒரு தகவல் போடும்போது நீங்கள் வந்து இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குமான்னு நம்ம யோசிக்கிற மாதிரி ஆயிடுது சம்டைம்.
இல்லை சார், இப்போ சமீபமாகவே நிறைய பேர் Tamil Cinema துறையில் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி வெளிப்படையாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
அதுதான் சார். இப்போது
இது அந்த கேரளா நடந்த அந்த இன்சிடெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக இங்கே எல்லாருமே வீழ்ச்சினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, எனக்கு என்னென்னா Hema Committy வந்தபோது சார், அந்த Hema Committy வேணும்னு சொல்லி பேசுனதை விட இது எதுக்குன்னு பேசின நடிகைகள் தான் இங்கே நிறைய. எல்லா மூத்த நடிகைகளும் நான் சொல்கிறேனே, இது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே இருக்கிற நடிகை ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுனாங்க. யாருன்னா ஷகிலா பேசுனாங்க. அதுக்கப்புறம் வந்து சீரியல் நடிகைகளில் சில மூத்த நடிகைகள் பேசுனாங்க. வந்து மற்ற பிரபலமான நடிகைகள்லாம் இதெல்லாம் எதுக்கு, ஏன் குப்பையை கிளறீங்கன்ற மாதிரி கூட வந்து பேசுனாங்க. அதுக்கப்புறம் நடக்கலையான்னு கேட்டால் நடந்தது, எனக்கும் நடந்தது, எனக்கும் நடந்தது, ஏதோ மெடல் குத்திக்கிற மாதிரி எனக்கும் நடந்தது, எனக்கும் நடந்தது, எனக்கும் நடந்தது அப்படின்னு சொல்லி பேசினாலே தவிர இது இது இந்த Hema Committee யை வரவேற்பு கொடுத்து தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி ஒரு கமிட்டி வேணும்னு சொல்லி, தமிழ்நாட்டிலனா எப்படி வந்து கேரளா அரசு வந்து கொண்டு வந்ததோ அதே மாதிரி தமிழ்நாடு அரசும் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நடிகை கூட கேட்கவே இல்லை. ஒரு நடிகை கூட இந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு கமிட்டி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே நடிகர் சங்கத்தில் சேர்ந்த எந்த நடிகையும் வந்து பார்த்தீங்கன்னா மனு கொடுக்கவே இல்லை. அதுக்கான எந்த ஒரு ஆக்கப்பூர்வமாக எதுவும் செய்யவே இல்லை.
ஆனால் ஷகிலா மேடம் இது குறித்து பேசும்போது என்ன குறிப்பிட்டாங்கன்னா, இவங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்ட காலகட்டத்தில் இதை பற்றி குரல் கொடுக்கல, ஆனால் இப்போ வந்தவுடனே ஒரு 15 வருஷத்துக்கு கழிச்சு இப்போ வந்து குரல் கொடுக்குறாங்க இது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க.
அதுதான் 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 இல்லை இல்லை சார், ஏன்னா இல்லை கரெக்ட். ஏன்னா இப்போது கேரளாவில் கூட பாவனாவுடைய அந்த சம்பவம் இருக்குல்ல, திலீப் பண்ண அந்த சம்பவத்துக்கு பிறகு தான் இந்த கமிட்டியை ஃபார்ம் ஆகுது. அதுக்கு பிறகு தான். ஏன்னா அப்போ அந்த இடத்துல வந்து யாரும் வந்து துணிச்சலாக புகார் கொடுக்க முடியாது. புகார் கொடுத்தா அவங்கள தான் கெரியர் அவுட்டு. இப்போ ஒரு இந்த தயாரிப்பாளர் ஒருத்தர் பேசினார்ல, பயங்கரமாக பேசினார், கூப்பிட தான் செய்வான் அப்படிலாம் பேசினார் ஒருத்தர்.
ம் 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 ம்.
எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்களேன். இல்லை குறைஞ்சபட்சம் அந்த இது இல்லாமல் கூப்பிட தான் செய்வான், எவ்வளோ சாதாரணமான ஒரு வார்த்தையாக நான் பார்த்தேன். ஸோ எனக்கு சார் என்னுடைய இது என்னன்னா, பாதிக்கப்பட்டவங்க போ அப்படிங்கிறார்.
உனக்கு இஷ்டம் தான் வா, இல்லைன்னா போ.
அது எவ்வளோ சாரி இந்த இடத்த, ஏன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் நடந்தது சார்.
உனக்கு இஷ்டம்னா வா, இல்லைன்னா போ, ஏன் பேசின்னு இருக்க?
இது எங்கேருந்து ஆரம்பிக்குது பாருங்கள். நீங்கள் முதல்ல வந்து நடிகைகளே இல்லாமல் ஆண்களே வந்து பெண் வேடம் போட்டு நடித்தது ஒரு காலகட்டம். பிளாக் அண்ட் ஒயிட் காலத்து நான் சொல்கிறேன். முதல் 20களில் சொல்கிறேன், 20 30களில் 40களுக்கு பிறகு தான் நடிகைகள் நடிக்க வராங்க.
ம்
அதில் வந்து அந்த காலத்து Nayanthara, டிஆர் ராஜகுமாரி அவங்கெல்லாம் வராங்க.
ம்.
அதுக்கு பிறகு அடுத்தடுத்து நடிகைகள் வந்து வராங்க. எம்ஜிஆர் காலத்தில் ஒரு நடிகை பட்டாளங்களே வராங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற அந்த இது எங்கேருந்தா இருக்கட்டுனா வந்து உடனே நீங்கள் ஜெமினி கணேசன் ஞாபகம் போகுதில்ல உங்களுக்கு, இல்லை அது வரும், அந்த மாதிரி வரும். ஸோ அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து Tamil Cinema வில் வந்து கிசுகிசுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து தியாகராஜ பாகவதர் காலத்திலேயே வந்து
இருந்தது.
MKT காலத்துலேருந்து SK காலம் வரைக்கும் இருக்குது. இந்த அப்படி சொல்கிறாங்க கரெக்டாக இருக்கணும்.
ஓகே ஓகே.
ஏன் dhanush சொல்லணும்?
SK காலத்தில் கூட.
ஆமாம், SK காலத்துலேயும் இருக்குது.
சரி சரி.
ஏன்னா இமான் வந்து SK பற்றி பேசணும்லாம் இருக்குல்ல அப்படி நம்ம, ஏன்னா அடுத்தது SK வரைக்கும் தானே முடிக்க முடியும்.
ஆ.
ஏன்னா சிம்பு dhanushலாம் சீனியர், SK அடுத்தது லெவலில்.
ம் ம்
அடுத்து நம்ம வந்து கவின் வரைக்கும் கூட கொண்டு போக முடியும். ஆனால் வந்து எதுவும் அந்த மாதிரி எதுவும் ரிப்பேர் ஆகலை. இது SK வரைக்கும் வந்து அந்த கிசு கிசு இருக்க தான் செய்யுது.
ம். வாட்டர் அடுத்த கட்டம் வாட்டர் மெலான் ஊற்றி
எங்கேருந்து அது வேற. அதாவது கேட்டால் வந்து தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து சொல்லுங்களேன், வந்து MKT MK Thyagaraja Bhagavathar MKT காலத்துலேருந்து SK காலம் வரைக்கும் இந்த கிசு கிசு இருக்க தான் செய்யுது.
இருக்குதான் செய்யுது.
சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போது இந்த பெண்கள் குரல் கொடுக்குறதுன்றது கேட்டால் இது வரைக்கும் இங்கே Tamil Cinema இண்டஸ்ட்ரியில் நடந்த மாதிரி தெரியல சார்.
ம் ம்
இப்போ தான் சமீபத்தில் என் வெயிட் என்ன கேட்டேன், அதுவும் பார்த்திங்கன்னா அவங்க கேரளா நடிகை தான். அவங்க இந்த மானியஸ்ரீ வந்து பேசுகிறாங்க, அப்படியே ஆஃப் ஆகி போகிறாங்க. என்ன கேட்டான்னு கேட்டால் இது ஒரு ஆரோக்கியமான விஷயம், பேச தொடங்கி இருக்கிறாங்கன்னு வேணால் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்.
கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து இனிமேல் இந்த பெண் பித்தர்கள் வந்து அது யார் வேணால் இருக்கட்டும், அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
சார்
ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற நடிகை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்ககிட்ட வராங்க, உங்கள் மீது காதல் வாய்ப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் சொல்லலாம், அவங்க இஷ்டப்பட்டாங்க, நான் கஷ்டப்பட்டேன், நீ எங்கே நஷ்டப்பட்டேன்னு சொல்லி கூட நம்ம கேட்கலாம். ஆனால் வாய்ப்பு நீ இதை நீ எனக்கு என்னுடைய ஆசைக்கு இணங்கினா தான் உனக்கு சினிமாவில் வாய்ப்புன்னு சொல்லி ஒரு அங்கே ஒரு பார்கெயின் இருக்குன்னு வச்சுக்கலாம், அதை விடவே கூடாது. அப்போ இந்த மாதிரி பெண்கள் வந்து பேசணும். சினிமா சார் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இங்கே ஏதோ கேட்க வந்தீங்க, நான் குறுக்க வந்துட்டேன்
இல்லை இல்லை, ஒரு செய்தி இந்த விஷயத்தொட்டி Hema Committy வந்த அந்த அந்த நேரம், Hema Committy போட்ட நேரம் வந்து எதுக்காக போட்டதுன்னு பேசப்பட்டது. அந்த நேரத்திலேயே ஒரு நடிகர், பிரபல மலையாள நடிகர் 100 பெண்களுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு மனைவியோடு கேக் வெட்டி கொண்டாடுனதா செய்தி.
சார். இதெல்லாம் வந்து அதான் நான் சொல்கிறேன் சார், இதெல்லாம் நீங்கள் என்ன, நீங்கள் ரொம்ப பாவம், ரொம்ப அப்பாவியாக இருக்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப கம்மியான நியூஸு சார்.
சார் 1000 பெண்கள் அது மனைவியோடு சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடுந்தா மலையாள திரையுலகம் அது மாதிரி.
நீங்கள் இது பாருங்க, என்ன கிளைய விட்றீங்க. ஆந்திராவில் ஒரு பிரபலமான ஒரு நடிகர், கிட்டத்தட்ட கமல் ரஜினி அந்த ஜென்ரேஷன் வச்சுக்கோங்களேன். அவர் வந்து கமல் ரஜினியோட உட்காந்து பேசும்போது அவர் வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, நீங்கள் கூட ஏதோ சொன்னீங்கல்ல, 100 ரூபா 1000 ஏதோ சொன்னீங்க. அது 100 ரூபா 1000 தெரியல, 1000 கேள்விப்பட்டேன், நீங்கள் 100ன்றீங்கன்னு. இது நான் என்ன சொன்ன கேட்டேன்னா வந்து இதே இந்த மோகன்லால் வந்து ஒரு ஸ்டேஜில் என்ன மாதிரி செய்கை பண்ணாருன்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
ம்.
அதெல்லாம் நம்ம அந்த காட்சியெலாம் இருக்க தான் செய்யுது.
பார்த்தோம்.
சரி, இதெல்லாம் போட்டோம். ஒரு தெலுங்கு படத்தில் ஒரு பிரபலமான நடிகர், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு படத்தில் வந்து அவர் வந்து அப்படியே இந்த குட் டச் பேட் டச்லாம் அப்படியே பொழப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இது அப்படி பொழப்பார்.
<laughs>
ஆனால் அவர் வந்து பேசின ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, கமல் ரஜினியோட உட்காந்துருக்குமா அந்த லாபியில் உட்காந்து பேசும்போது, ட்ரெயினை பின்னாடி தள்ளுவார், வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் கயிறு கட்டி இழுத்துருவார், ஆமாம் அப்படி சொல்லிட்டு ஜீப் அப்படி லெஃப்டில் தூக்கி அடிச்சிடுவார், தள்ளுவார்.
ம். ட்ரெயினை பின்னாடி தள்ளுவார் அவர் தானே சார்? 10 சும்மாவை அப்படியே ஒன்றா தூக்குவார்.
இப்படி வந்து ட்ரெயினை வந்து காலில் கயிறு கட்டி சங்கிலியில் போட்டு நிறுத்துறவர். ஸோ இப்படி வந்து அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? அவர் இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா வந்து குட் டச் பேட் டச் பற்றி ஒரு பெரிய லெசன் எடுப்பார். இந்த ஜனங்கள்லாம் அப்படியே உச்சி கொட்டும். சரி, அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் மட்டும் கிடையாது, ஒரு ஸ்டேஜில் இந்த காட்சியை பார்க்குறவங்க கூட சுச்சோ பா இவ்வளோ நல்லவரா அப்படின்னு. நம்ம வந்து dhanush ஐ பற்றி பேச வந்துட்டு நம்ம இதை பேசணுன்றீங்களா, அதுக்காக சொல்கிறேன் நான். சீனியர்களே இப்படி இருந்தாங்கன்னு சொல்கிறேன். அவர் பேசும்போது அவர் சொன்னது கேட்டிங்கன்னா, எல்லா ஒரு பிரின்சிபல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் பிரின்சிபலாக அவரோட கொள்கையாக வந்து கடைபிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து எந்த நடிகையோடு நடிக்கிறாரோ டேக் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் டேக் பண்ணுவார்.
ம்.
அதை சொல்கிறார் அவர். என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த நடிகர், நான் அவர் சொன்னது எப்போன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 25 இயர்ஸ் 20 இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் பேசுனது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 நடிகர்களோட உட்காந்து பேசுகிறாரு. அந்த நடிகரோட வந்து பேசும்போது அவர் சொல்கிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, பலரும் இருக்கிறாங்க அங்கே, சரிங்களா? நம்ம ஏன் ரஜினி கமல் மட்டும் சொன்னோம், இன்னும் பல நடிகர்கள் அங்கே இருக்கிறாங்க. அவங்க பேசும்போது கேட்டால் ஓப்பனாக சொல்கிறார் அந்த லாபியில் உட்காந்து. அவர் கூட
ஹீரோயினாக நடித்தாலும்
எந்த ஹீரோயின் நடித்தாலும் டேக் ஆகிறது முன்னாடி அவர் டேக் பண்ணுறாராம். அதை பெருமையாக சொன்னதும் உடனே அப்படியே கொக்கரை கொட்டி எல்லாரும் சிரிக்கிறாங்களாம். அதே நடிகர்கிட்ட அங்கே இருந்த ஒரு பிரபலமான நடிகருடைய மகள் வந்து ஹீரோயினாக நடிச்சு, ஆமாம், அந்த ட்ரெயினை நிறுத்துகிற அந்த நடிகர் இருக்கிறார்ல, ஆந்திராவில் ட்ரெயினை நிறுத்துகிற நடிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் பேசுகிற அந்த வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, அது சொன்ன வார்த்தை என்னென்னா, எந்த நடிகை என்னோட வந்து ஃபஸ்ட்டு கமிட் ஆகுறாங்களோ நான் டேக் பண்ண பிறகு தான் அங்கே டேக்கே வந்து ஃபஸ்ட்டு டேக்கே போக முடியும்.
ட்ரெயின் பின்னாடி தள்ளுறவர்கிட்ட. ம். ம்.
அப்போ பார்த்துங்க, அப்போ அங்கே இருந்த அந்த லாபியில் இருந்த நடிகரில் ஒருத்தருடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகள் வந்து ஒரு ஹீரோயின் இன்னைக்கு.
ஓப்பனாக சொல்கிறார்.
அப்போ பார்த்துங்க, இதுதான் வந்து லட்சணம். ஒட்டுமொத்தமாக இந்தியன் சினிமா வந்து என்ன, இது வந்து மாறணும். இது ஆந்திராவில் நடந்தது, இது தமிழ்நாட்டில், கேரளாவில் நடந்துச்சு, தமிழ்நாட்டில் நடந்தது. ஆனால் கேரளாவில் கொண்டு வந்தது கரெக்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா கேரளா நடிகைகள் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற நடிகைகள்னு சொல்லி நானே கேட்டேன் சார்.
ம்
சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்டால் பேரை சொல்லக்கூடாது. இந்த சேரன், இந்த தங்கர் பச்சான் இவனுங்கெல்லாம் வந்து அப்படியே தமிழ்னா பொங்குவானுங்களே, இது அதுவும் தங்கர் பச்சான்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்
அப்படியே தமிழும் அப்படியே நரம்பு புடைக்கும், அப்படியே இது அப்படியே இப்படியே உள்ள அப்படியே நரம்பு ஏறும்.
ம்
என்னடா பண்ணுறீங்க, தமிழ் என்னாச்சு, தமிழ் என்னாச்சு, தமிழனுக்கு என்னாச்சு, தமிழ் எங்கே போயிட்டான், தமிழ் எங்கே வந்துட்டான், தமிழ் எங்கே போகிறான், தமிழ் எங்கே வரான் என்ன. ஆனால் அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா கதாநாயகி போட்டால் ஒரு தமிழச்சியே கிடைக்க மாட்டாங்க. இது தமிழச்சியே கிடைக்க மாட்டாங்க. நவ்யா நாயர், இந்த மாதிரியான ஒரு ஆஸ்தானா கதாநாயகியே நவ்யா நாயர் தான். ஏன்னா அவங்க தான் வந்து நடிப்பில் வந்து நல்லா நவ்வாங்க. அப்படி தானே இருக்குது.
ம்
இதெல்லாம் இங்கே சொல்கிறேன். திறமையான நடிகைகள் எவ்வளோ தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்கள தேடி பிடிச்சி நீங்கள் வந்து கதாநாயகி. இதே சேரன் கூட நான் சொல்கிறேன். ஏன் சேரன்னா இப்படி திவாலானது எதனால் காரணம்? வாய்ப்பெல்லாம் போனது எதனால்? யோசிச்சு பாருங்க. இத்தனை நல்ல படங்கள் எடுத்த வந்து ஒரு இயக்குனர் தான். இன்றைக்கி ஏன் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏன் இந்த மைனஸ் அந்த காரணம்? இப்படி தான் எல்லாரையும் நம்ம உதாரணம். தமிழ்நாட்டில் 8.5 கோடி பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து உங்களால் ஒரு கதாநாயகியை தேட முடியாமல் கேரளாவுக்கு ஓடுறீங்கன்னா அப்போ என்ன பொருள்? அப்படி ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு பேர் இருக்குது. என்னென்னு கேட்டால் கேரளா நடிகைனா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்பாங்க அப்படி ஒரு அதை உடைச்சாங்க. அதான் இன்றைக்கி சமீபத்தில் இந்த பெண் கூட வெயிட் என்னென்னு கேட்டதுக்கு ஏன் இவ்வளோ ஒரு அலம்பலாச்சு? அந்த அந்த நேம் மாறணும்ல சார். மலையாள நடிகைன்னா அப்போ வந்து அவங்கெல்லாம் மானத்தை விட்டு வராங்கன்ற மாதிரி ஆயிடுது இல்லை, அது தப்பு இல்லை.
கரெக்ட்.
நீங்களாம் வந்து தமிழ்நாட்டு பெண்கள் இருக்கிறது எங்களுக்கு வந்து இங்கே அதுக்கு சொல்கிறாங்க, தமிழ்நாட்டு பெண்கள் வந்து ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவங்க, அவங்கள நடிக்க வைக்கிறது கஷ்டம். இது எப்படிப்பட்ட வார்த்தை? எல்லாருக்கும் பொருந்தும் சார். இது பாரதி ராஜாவிலேருந்து சொல்கிறேன். இதில் ஏதோ நம்ம தங்கர் பச்சான் மட்டும் நம்ம சொல்கிறது கிடையாது. இவர் எடுத்துங்க, பாரதி ராஜா எடுத்துங்க, ஏன் பாலச்சந்தர் கூட எடுத்துங்க. இவங்க கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒன்று கேரளா, இல்லைன்னா வந்து ஆந்திரா. இவங்க கொண்டு வர்றது. அப்படி இல்லைன்னா அங்கே போயிடுவாங்க. எங்கே?
மகாராஷ்டிரா.
நார்த், அங்கேருந்து கொண்டு வாங்க இறக்குமதி. தமிழ்நாட்டில் இத்தனைக்கும் எவ்வளோ நடிகை இருக்கிறாங்க, தமிழ் நடிகைகள் இருக்கிறாங்க. அதை தான் வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஒரு படத்தில் ரஞ்சித் வந்து முதல் படத்தில் கொண்டு வந்தேன். ஆனால் ரஞ்சித்தும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து பேன் இண்டியா இயக்குனர் ஆகணும்னா போய் கொண்டு வா, ரஜினி இறக்கியாச்சுன்னா வேறு வழி கிடையாது, அங்கேருந்து கொண்டு வா, மகாராஷ்டிரலேருந்து கொண்டு வா, அப்படி தான் ஆகிட்டாங்க. தமிழ் பெண்களை வந்து நீங்கள் இந்த இடத்துல தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வெறும் நடிப்புக்கு மட்டும் பயன்படுத்தினீங்கன்னா நடிகைகள் வருவாங்க, தமிழில் வருவாங்க, தமிழ் பெண்கள் வருவாங்க. நீங்கள் வந்ததுமே நீங்கள் முதல்ல படுக்கையில் தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணாதான் போது அப்போ அவங்க விலகி போகிறாங்க.
கதை சொல்கிறான்.
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து மலையாளத்தையும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க, நாளைக்கு ஆந்திராலையும் ஃபாலோ பண்ணுவாங்க. சினிமானா ஒரு இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறீங்க, அங்கே எப்படி நடந்துக்கணும்? இங்கே வந்து நான் அதனால தான் நான் சொல்கிறேன், MKTயில் ஆரம்பித்து Sivakarthikeyan வரைக்கும் வந்து இந்த சர்ச்சைகள் ஓடிட்டே இருக்குது. என்றைக்கு நான் மாறுவீங்க நீங்கள்? என்றைக்கு மாறுவீங்க?
ம்.
Tamil Cinema இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து ஷூட்டிங் வந்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போக முடியுமா? கற்போட போக முடியுமா? கேரண்டியா? அதுக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த வேலைக்கு ஆகலையே. அப்போ இந்த மாதிரி பேசுறது, இந்த மாதிரி குற்றச்சாட்டு வர்றதும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்ல. அப்போ இது அதனால் வந்து இந்த dhanush கெட்டவரா, இவர் கெட்டவரா, அவர் கெட்டவரா கிடையாது. நாம் அதனால தான் டாப்லேருந்து வரோம், MKTலேருந்து ஆரம்பித்து Sivakarthikeyan வரைக்கும் இந்த சூழ்நிலை மாறணுன்ற சார். நல்ல விஷயம் தான் சார். ஒரு விஷயம் நான் கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். விருப்பம் இல்லாமல், எது காதல் உணர்வும் இல்லாமல், காம உணர்வும் இல்லாமல், ஏன் நட்பு கூட இல்லாமல் ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட புழங்கணும்னா அது எவ்வளோ அருவருப்பான விஷயம் தெரியுமா சார்? இது ஏன் நான் புரிஞ்சிக்க மாட்டீங்க? இது ஆணுக்கும் பொருந்தும் நான் சொல்கிறது, நல்லா புரிஞ்சுங்க. நட்பு இல்லாமல், காதல் இல்லாமல், ஏன் காமம் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து காமத்தால் கூட ஈர்க்கப்படாமல் ஒரு மிஷின் மாதிரி ஒருத்தங்கிட்ட போய் புழங்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அது தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், எந்த பொறிக்கைனா இருக்கட்டும், அழுத்தமாக போட்டுங்க. அவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து தொழிலுக்காக வாய்ப்புக்காக புழங்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய அருவருப்பு தெரியுமா சார்? அது எவ்வளோ பெரிய அருவருப்பு, மிகப்பெரிய அருவருப்பு அது. அதை ஏன் அதை வந்து புரிஞ்சுக்கணும்? விரும்பினா தானே சார் நீங்கள் எல்லாமே மனசால் கொஞ்சமாச்சும் விரும்பினல்ல. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இத்தனைக்கும் வந்து தொழிலுக்காக கூட எடுத்தது. விபச்சாரம் பண்ணுறது வந்து தொழில். விபச்சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சகஜம். என்னென்னு கேட்டிங்கன்னா பணத்தை வாங்கிக்கிறேன், அந்த பணத்துக்கு கமிட் ஆகலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அதையும் கூட கடந்து ஒரு தொழில், அந்த தொழிலில் ஜெயிக்கணும். ஒரு கலை, சினிமான்றது ஒரு கலை, அந்த கலையில் ஜெயிக்கணும். அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்ககிட்ட வராங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதுக்கு இந்த மாதிரியான உடல் உறவுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? அது மிகப்பெரிய ஒரு அருவருப்பான விஷயம். அதை முதல்ல புரிஞ்சுங்க. எந்த நடிகையும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற நடிகைலாம் யாரும் விரும்பிலாம் பண்ணுறதே கிடையாது. சூழ்நிலையால் வீழ்த்தப்படுறாங்க, இல்லை வீழ்ந்து போகிறாங்க. சொல்லலாம், சில பேர் என்ன சொல்லலாம் கேட்டால், ஏன் வேறு தொழில் செய்யக்கூடாதா? ஆ ரைட், வேறு தொழில் செய்யலாம், கரெக்ட் தான், நீங்கள் சொல்கிறது கரெக்ட், நானும் கூட சொல்கிறேன், கண்டிப்பாக வேறு தொழில் செய்யணும்னா செய்யணும். ஆனால் அது எல்லாராலும் அந்த அந்த மனநிலைக்கு வர்றதில்லை. சில பேர் வந்து கேட்டினா அந்த ஜெயிக்கணுமேன்ற அந்த வெறி சுச்சுவேஷன் இதை வந்து நான் ஆதரிக்கலை. ஆனால் அது நடக்குதா இல்லையா? ஏன் அந்த சூழ்நிலை உருவாக்கணும்? சினிமா இண்டஸ்ட்ரியில் வராங்க, அவங்க என்ன நடிக்கிறாங்களா, அதோட நடிப்பு முடிஞ்சு தான் அவங்க வெளியே போயிடணும். அந்த சூழ்நிலை வரணும் சார். அப்போ தான் வந்து ஆரோக்கியமான சினிமா இருக்கும்.
நன்றி சார்.
நன்றி சார்.